வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று வரும் அன்னாபிஷேகம் எப்போது வருகின்றது, ஈசனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் நேரம், அதன் முக்கியத்துவம் அல்லது சிறப்புகள் மற்றும் இந்த நாளில் என்ன செய்தால் மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம். ஒரு வருடத்தில் சிவபெருமானுக்கு நடைபெறும் மிக உயர்வான அபிஷேகங்களில் ஒன்று அன்னாபிஷேகம். சித்ரா பௌர்ணமி மற்றும் கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு நிகராக முக்கியத்துவத்தை கொண்டது ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி ஆகும். ஐப்பசி மாத பௌர்ணமியில் உலகையே ஆளும் சக்தியான ஈசனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். ஐப்பசி மாதத்தில் நடைபெறும் மிக முக்கியமான ஆன்மீக விழாக்களில் ஒன்று அனைத்து சிவன் ஆலயங்களில் நடைபெறும் அன்னாபிஷேகம் ஆகும். ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு ஒவ்வொரு பொருளால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். அப்படி ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு சுத்த அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிக மிக விசேஷமானதாகும். சுத்தமான பச்சரிசியை குலைவாக வடித்து அதை நன்கு ஆற வைத்து பிறகு அந்த அன்னத்தை கொண்டு சிவபெருமானின் லிங்க திருமேனி முழுவதையும் போர்த்தி விடுவார்கள். அதோடு காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவார்கள். ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறும் இந்த அபிஷேகத்திற்கு மகா அன்னாபிஷேகம் என்று பெயர். அன்னாபிஷேகம் என்ற சிவபெருமானுக்கு சாத்தப்படும் ஒவ்வொரு அன்னத்திலும் ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம். இதனால் ஒரு அன்னாபிஷேகம் தரிசனம் கண்டால் கோடி சிவலிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசித்த மகா புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதோடு அவரின் தலைமுறைக்கே அன்ன தரித்திரமும் ஏற்படாது. கார்த்திகை மாதம் சோமாவரம் திங்கட்கிழமைகளில் செய்யப்படும் சங்காபிஷேகம் எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே போல் ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுவது சிறப்புக்குரியதாகும். ஈசன் உலக உயிர்கள் அனைத்திற்கும் படியளந்த தினமாக இந்த நாளை புராணங்கள் குறிப்பிடுகின்றன. சிவபெருமான் உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவளித்த நாளாக ஐப்பசி மாத பௌர்ணமி கருதப்படுகின்றது. இறைவன் அனைத்து பொருளிலும் பரபிரம்மமாக நிறைந்திருக்கின்றார் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த அன்னாபிஷேகம் நடத்தப்படுகின்றது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஐப்பசி மாதம் பௌர்ணமி வரும் தேதி மற்றும் நேரத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் இந்த ஆண்டு வருகின்ற நவம்பர் ஐந்தாம் தேதி அன்று புதன்கிழமையில் வருகின்றது. நவம்பர் நான்காம் தேதி அன்று இரவு ஒன்பது நாற்பத்தி மூன்று மணிக்கு துவங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரை பௌர்ணமி திதி உள்ளது. அன்றைய தினம் காலை பத்து பதினான்கு வரை அஸ்வினி நட்சத்திரமும் பிறகு பரணி நட்சத்திரமும் அமைந்துள்ளது. பெரும்பாலும் அன்னாபிஷேகம் அனைத்து சிவன் கோவில்களிலும் மாலை நேரத்தில் நடைபெறும். ஆனால் சில கோவில்களில் அந்த கோவிலின் பஞ்சாங்க விதிகளின்படி காலையில் நடத்தப்படுவதுண்டு. இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் வரும் நாளில் அன்னாபிஷேகம் நடத்தப்படுவது மிக மிக விசேஷமானதாகும். பரணி நட்சத்திரத்திற்குரிய அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளில் சிவபெருமானின் அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சுகபோகமான வாழ்க்கை அமையும், முக்தியும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் அன்னாபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அன்னாபிஷேகத்தை தரிசித்தாலும் மிக பெரிய புண்ணியம் வந்து சேரும். அது மட்டுமல்லாமல் ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தில் சிவன் ஆலயங்களில் நடைபெறும் அன்னாபிஷேகத்தை தரிசித்து பரமனை மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்னர் அன்னாபிஷேக பிரசாதத்தை பெற்று உண்டால் விரைவில் பிள்ளைக்கனி வாய்க்கும் என்பது நம்பிக்கை. ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நம் உலகுக்கு ஈசன் படியளந்த தினமான இந்த வருட ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேகம் அன்று ஈசனை மனதார வேண்டி சிவபெருமானின் அருளால் தங்கள் வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற எங்களுடைய பிரார்த்தனைகள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.